அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ஒரு காட்டில் ஒரு கழுதை தன்னுடைய தோள் மீது ஒரு பழைய சாக்கு மூட்டையை சுமந்து கொண்டு மிகவும் கடினப்பட்டு நடந்து கொண்டிருந்ததாம். மற்ற விலங்குகள் அந்த கழுதை இடத்துல, இதை ஏன் நீ சுமந்து கொண்டு செல்கிறாய் என்ற நேரத்தில், இது என்னுடைய கடந்த காலம், என்னுடைய கடந்த காலத்தில் நான் செய்த தவறுகள், நான் சந்தித்த சவால்கள், என்னுடைய தோல்விகள், என்னுடைய அவமானங்கள், இவற்றையெல்லாம் நான் மறக்க முடியாமல் அதை என் தோள் மீது வைத்து சுமந்து கொண்டு செல்கிறேன் என்று அந்த கழுதை சொன்னதாம். நாளாக நாளாக இந்த கழுதையினுடைய பாரம் இன்னும் அதிகமாகி கொண்டே இருக்கிறது. அப்பொழுது அந்த கழுதையினுடைய அருகில் வந்த ஒரு செம்மறியாடு, கழுதையாரே கழுதையாரே, இந்த சுமையை நீங்கள் இறக்கி வைத்து விடக்கூடாதா அப்படின்னு கேட்டதற்கு கழுதை சொன்னதான், எப்படி என் பழசனை மறக்க முடியும், எப்படி என்னுடைய அவமானங்களை நான் மறக்க முடியும், எப்படி என்னுடைய தோல்விகளை மறக்க முடியும், அதனால தான் அந்த நினைவுகளோடு நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், சுமையோடு போய் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னிச்சான். அப்பொழுதுதான் அந்த செம்மறியாடு சொல்லிச்சான், கொஞ்சம் இறக்கி வைங்களேன், வித்தியாசமாக இருக்கான்னு பாருங்க அப்படின்னு சொன்ன பிறகு கழுதை தன்னுடைய சுமையை இறக்கி வைத்து விட்டு கொஞ்சம் தூரம் நடந்த நேரத்தில் இலகுவாக அது உணர்கிறது, மகிழ்ச்சியாக உணர்கிறது, சுதந்திரமாக உணர்கிறது, புத்துணர்ச்சியோடு அது வீறு நடை போடுகிறது. அன்பு உறவுகளே, நம்முடைய வாழ்க்கையில கூட மனித இயல்பின் காரணமாக சில குற்றங்கள், சில தோல்விகள், சில அவமானங்களை நம்ம சந்தித்திருப்போம். அந்த பழைய நம்மை அழுத்துகிற பாரமான நினைவுகளை வாழ்நாள் முழுவதும் சுமந்து செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதை இறக்கி வைத்துவிட்டு புதியதோர் வாழ்க்கைக்காக புத்துணர்ச்சியோடு பாரமில்லா சுமையில்லா ஒரு வாழ்க்கையை நோக்கி செல்லுவோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.
Indraya Manna.